அந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருப்பான். அவன் ஃப்ரெண்டு கிடையாது, அவன் தான் ஹீரோ. அந்த கேரக்டர் Harshath ப்ளே பண்ணியிருக்காரு. So thank you so much Harshath. நம்ம பசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுச்சு, நம்ம பசங்களுக்கு இப்படி வச்சாதான் ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னாரு. எல்லாருமே நம்பரா அது Harshath கேளுங்க, அவர்கிட்ட எல்லாமே வாங்கி வச்சுப்பாரு, அவருக்கு கொடுப்பாரு. சரியா? நான் படத்தை பத்தி எல்லாத்த பத்தியும் பேசுறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், சாரங் வந்து எல்லாத்த பத்தியும் பேசுறாரு, நானும் ஒரு வாட்டி பேசிடுறேன். ஏன்னா அந்த கம்பெனில எல்லாம் நம்மளாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே டிஎல் மட்டும் அந்த புகழ் எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எங்க ஃபேஸ் இங்க இருக்கிறதுனால எல்லாமே எங்களுக்கு வந்துடும். எல்லார பத்தியும் ஒரு குவிக்கா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவேன். I start with Sarang, எங்க டைரக்டர். ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலா சாரங்கும் நானும் வந்து சேர்ந்து டெவலப் பண்ணும்போது இங்க வந்து இப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. பட் நிறைய பேர் சேர்ந்து இந்த ஒரு படத்தை இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். And we are very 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 happy to give it to all of you. நீங்க எல்லாருமே இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரே ஒரு ரீசன் சாரங்கோட ஹார்ட் ஒர்க் தான். அவர் இந்த படத்துக்கு மேல வச்ச நம்பிக்கை. ஒரு வாட்டி கை தட்டலாமே. ஆ, ஏன்னா இப்போ நீங்க ஒரு படம் பார்க்கும்போது அது ஒரு படமா தான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒவ்வொரு சின்ன விஷயம் அவர் தூங்கியே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு மாசம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கஷ்டமா அவர் போட்ட உழைப்பு தான் அந்த படமா இங்க வந்திருக்கு. So thank you so much Sarang, எங்களை நம்பி இந்த படத்தை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டெக்னிக்கல் டீம் மணி ப்ரோ இங்க இருக்காரு. இதுல வந்து ஒரு மேட்ரிமோனி ஆஃபீஸ்ல தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். இங்க எத்தனை பேர் மேட்ரிமோனில இருந்திருக்கீங்க? அந்த வயசா எல்லாருக்கும் மேட்ரிமோனி இல்லையா? யங்ஸ்டர்ஸா? சரி, உங்களுக்கு ஒரு பெரிய ஆப் ஒன்று வெயிட்டிங் இருக்கு. நீங்க படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மேட்ரிமோனி ஆஃபீஸ் வந்து நிஜமா ஒரு ஆஃபீஸ் மாதிரியே பயங்கரமா போட்டு கொடுத்தது மணி ப்ரோ. ஒரு வாட்டி எந்திரிச்சிருந்தீங்க சார், ஒரு வாட்டி கை தட்டலாம்.
Super super.
நீங்க ஒரு வாட்டி கை தட்டுனா எதுவும் ஆகாது, லைஃப் ஃபுல்லா அவர் மறக்க மாட்டார். ஒரு வாட்டி கை தட்டலாம், ஓகேயா? Thank you. Election department Yashwanth, Ram bro. Ram ப்ரோலாம் கடைசி வரைக்கும் அவர் எந்த டிபார்ட்மெண்ட்னே தெரியல, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருப்பாரு. ஸோ ராம் ப்ரோ, அனி, யஷ்வந்த் ப்ரோ, அஸ்வின் ஒருத்தர் வந்திருக்காரு இப்போ. அதை தாண்டி நிறைய பேர், பிரகாஷ், ஆஷிக், நிறைய பேர் படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு thank you. And Praveen எங்களோட எடிட்டர், அவருமே கடைசி வரைக்கும் எந்த டிபார்ட்மெண்ட் தெரியல. ஒரு நாள் எடிட் பண்ணுவாரு, ஒரு நாள் ஷூட்டிங் வருவாரு, எல்லாத்துலயுமே இன்வால்வா இருந்தாரு. ஸோ அவரோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இந்த படம் வந்து இங்க வந்திருக்குமான்னு தெரியல. ஸோ பிரவீனுக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. And music Sidhu bro, உருகி உருகி நிறைய சிவப்பு பஞ்சர் பச்சை பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா? பிடிக்குமா? ஸோ பயங்கரமான ஒரு மியூசிக் டைரக்டர், அவருக்கும் நிறைய லவ் போய் சேரணும். ஹோப்ஃபுல்லி எங்க படம் மூலமா அவருக்கும் நிறைய போய் சேரணும்னு நினைக்கிறேன். அண்ட் கௌதம் ப்ரோ, எனக்காக ஒரே ஒரு வாட்டி கொடுத்துருங்க. என்னோட ஃபேவரட் கௌதம் ப்ரோ தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் நான் சொல்லிடுறேன், நீங்க ஒரு படம் வந்து நீங்க எவ்வளவு கோடி வேணா எடுங்க, ஆனா இவர் எடுத்தா அந்த படத்தோட பட்ஜெட் டபுளா தெரியும். ஏன்னா அப்படி இருக்கும் அவரோட விஷுவல்ஸ், சூப்பரா எடுத்திருக்காரு. நாங்களே வந்து சாரங் கூட ஷார்ட் ஓகேன்னு சொன்னா கூட அவர் நிறுத்த மாட்டாரு, கண்டிப்பா பெட்டர் வேணும் பெட்டர் வேணும் ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ ஆல் the love. இவர் வந்து இப்போ நம்ம படம் முடிச்சு நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அசோக் செல்வனோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, நயன்தாரா மேமோட படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு கை தட்டிட்டு சொல்லலாம்.
Wow, super super. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, உங்கள ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, நல்லாவே கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நாளைக்கு நீங்களும் இங்க இருக்கலாம். Okay, so yes.
thank you thank you Gautham bro. And இந்த படம் வந்து எப்பவுமே ஒரு ஐடியாவா நம்ம கொடுக்கும்போது என்ன வேணா போடலாம். ப்ரொடியூசர்ஸ் காசு போடுவாங்க, சில பேர் டைம் கொடுப்பாங்க. ஆனா அந்த ப்ராஜெக்ட் வந்து யாராச்சும் ஒருத்தங்க நம்புனாதான் அது இந்த இடத்துல வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்பினது அதித்தி மேம் தான். எல்லாரும் அதித்தி மேம் ஒரே ஒரு வாட்டி மட்டும் கை தட்டணும். அவங்க வந்து ப்ரொடியூசர் கூட்டிட்டு வந்ததுல இருந்து ஒவ்வொரு நாளும் செட்ல என்ன நடக்குது, எப்படி பண்ணா இந்த ஒரு இவெண்ட், ஒரு சாங் எப்படி லான்ச் பண்ணலாம், ஒரு படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம்னு ஒவ்வொரு சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் தான் வந்து இந்த படத்தை இங்க கொண்டு வந்திருக்கு. Thank you so much Aditi for trusting us. அவங்க வந்து இங்க ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேல இருக்காங்க. நாங்க தான் புது டீம். ஸோ எங்களை நம்பி இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much Aditi. And Vinod sir எங்களுடைய ப்ரொடியூசர். அவர் வந்து மார்க் ஆண்டனி படம் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? மார்க் ஆண்டனி பிடிக்குமா? அந்த படத்தோட வினோத் சார் வந்து அவரும் நிறைய வருஷமா இருக்காரு. வண்டர் பார்ல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. வினோத் சார் வந்து ஃபர்ஸ்ட் நாங்க மீட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவரோட கொஞ்சம் சேஃபா இருக்கணும், பயங்கரமா டென்ஷன் ஆவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச எங்க செட்ல டென்ஷன் ஆகாத ஒரே ஆள் வந்து வினோத் சார் தான் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஒரு படத்தை கொடுத்துருக்காரு சார். வினோத் சார் இங்க நம்மளோட இல்ல, but thank you so much Vinod sir for trusting us and for doing this film. And நம்மளோட ஹீரோயின்ஸ் சந்தியா, நம்ரிதா அண்ட் சிவாத்மிகா. சந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் படம் இது. ஆனா சத்தியமா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே பிஹேவ் பண்ணல, பயங்கரமா பண்ணிருக்காங்க. யாரு பார்த்தாலுமே நிஜமாவே அவங்க ஒரு ஸ்கூல் பொண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. Thank you so much Sandhya. And நம் நம்பரா அது Harshath கேளுங்க, அவர்கிட்ட எல்லாமே வாங்கி வச்சுப்பாரு, அவரு கொடுப்பாரு சரியா? அண்ட் நம்ரிதாவுமே நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஒரு சின்ன போர்ஷன் பண்ணது ஒத்துக்கிறது ரொம்ப நன்றி சார் நம்ரிதா. அதான் நம்ரிதாவுக்கு ஒரு சின்ன கைத்தட்டு கொடுத்துருங்க. Thank you thank you so much. And Shivathmika அவங்க தெலுங்குல வந்து பயங்கர ஃபேமஸ். அப்பப்போ நாங்க பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இந்த படம் வந்து நிறைய பேர் நிறைய பேருக்கு இந்த படம், நீங்க அந்த ப்ரோமோ வீடியோ பாத்தீங்கன்னா சாரன் நிறைய பேர் சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ், தெலுங்கு, மலையாளம், பேன் இந்தியானா எல்லா ஹீரோயின்ஸுமே நாங்க அவங்க கிட்ட இந்த கதை போயிருக்கோம். நிறைய பேர் வந்து பிடிச்சிருந்தது, நிறைய ஏதாவது ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகல. பட் ரியலி ஆனஸ்ட் தெரியும் சிவாத்மிகா, அந்த படம் பார்க்கும்போது உங்களை தவிர யாரு பண்ணியிருந்தாலுமே கண்டிப்பா அந்த கேரக்டர் இப்படி வந்திருக்காது. நிஜமா ஹார்ட் ஃபெல்ட்டா சொல்றேன், எங்களை நம்பி வந்ததுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்ட் கண்டிப்பா சாரன் எப்பவுமே ஒரு இடத்துல ஒரு விஷயம் சொல்லுவார் எல்லாத்துக்குமே, எவ்வளவுதான் இப்போ வந்து Harshath இருக்காரு நான் இருக்கேன்னு பேசிட்டு இருந்தாலுமே தியேட்டரை விட்டு வெளில வரும்போது கண்டிப்பா சிவாத்மிகா பத்தி எல்லாருமே பேசுவாங்க. Hundred percent confirm. Thank you Shivathmika. And நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்க இருக்காப்புல, உங்க எல்லாருக்கும் தெரியும்ல Harshath சொல்லிட்டு.
Harshath வந்து எப்படின்னாங்க, ஒர்க் பண்றதுக்கு இப்பதான் அவர் காமெடி பண்ணி ஜாலியா இருப்பாரு. ஆனா அவரை அவரை விட சின்சியரான ஒரு பர்சன் நான் நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. நான் நிஜமாவே சொல்றேன், அவர் சீனோ இல்லையோ அவர் டைரக்டர் பக்கத்துல தான் உட்காருவாரு. இந்த சும்மா போய் உட்கார்றது என்னன்னா எதுவுமே இல்லை. எல்லா சீன்லயுமே ஏதாவது அவரோட இன்புட் ஒன்று இருக்கும். இது எப்படி ஃபனியர் ஆக்கலாம், எப்படி சீரியஸ் சீன்ல கூட இந்த இமோஷன் எப்பவுமே அவர் சொல்லுவாரு, நம்ம பசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த தியேட்டர்ல போய் உட்காரும் போது தான் நானும் சாரங்க வெயிட் பண்ணிருக்கோம். எல்லாத்துக்குமே நாங்க ஏதாவது சொன்னா நம்ம பசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுச்சு, நம்ம பசங்களுக்கு இப்படி வச்சாதான் ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னாரு. கடைசியில அந்த பச்சை பாஸ் மட்டும் வந்தா நல்லா இருக்கும் தெரியுமா? அந்த பசங்க நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்களா தெரியல, பட் உங்களுக்கு பார்த்து பிடிச்சா எல்லாருமே வா. இந்த பசங்க நம்ம தானா, இங்க இருக்கிறவங்க தானா? சூப்பர், ஓகே. சோ பயங்கரமா ஒண்ணு பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து கம்பேர் பண்ணி அந்த படத்துல டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், ஓகேயா? நம்ம என்ன பண்ணாலுமே நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருப்பான். நமக்கு நல்லதோ கெட்டதோ அவன் இருப்பான். சம்டைம்ஸ் கெட்டதுக்கு அவன் ஒரு காரணமா இருப்பான். பட் அது எந்த பெரிய நம்ம லைஃப்ல வந்து ஒரு ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன் வரும்போது நம்மளோட யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருப்பான். அவன் ஃப்ரெண்டு கிடையாது, அவன் தான் ஹீரோ. அந்த கேரக்டர் Harshath பிளே பண்ணியிருக்காரு. So thank you so much Harshath. ஏன்னா அவருமே நிறைய பீக்ல இருக்கும்போது இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. Thank you for doing this film. நாங்க வந்து அப்பப்போ கலாய்ச்சிட்டு இருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் ஹர்ஷத்தை மீட் பண்ணும்போது நாங்கள் ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து பிளாக்ஸ் பத்தி பேசுவாங்க. நடுவில் டிராகன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க போனாலுமே குட்டி டிராகன் தான். இப்போ எங்க போனாலுமே பயங்கரம் தான். அதனால தலைவன் வந்து எங்க எங்க கண்ணு முன்னாடி பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டு வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு Java Sundaresan Harshath bro, thank you so much எங்க படத்துல இருந்திருக்கு. அண்ட் கடைசியா சாரங் ஒரு விஷயம் சொன்னாரு, இங்க எத்தனை பேர் லவ் பண்றீங்க அப்படின்னு. இந்த படம் ஆரம்பிக்கும் போது நாங்க ஒரு ரொமான்ஸ் படம் எல்லாருமே லவ் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு தான் வந்தோம். ஆனா அந்த ஜென்ரேஷன் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு மூணு குரூப் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் குரூப் வந்து யாரெல்லாம் இங்க லவ் பண்றீங்க சும்மா சத்தம் போடுங்க. இல்ல
ஐயா தைரியமா சத்தம் போடுங்க ஐயா, ஏன் ஐயா பயப்படுறீங்க? எடிட்ல தூக்கிடுவோம், கவலைப்படாதீங்க.
இல்ல அவங்க அவங்க பயப்படல, உண்மை அதுதான். ஓகே, ஏன்னா அவங்களோட மேல ஒரு குரூப் இருக்காங்க. யாரெல்லாம் லவ் பண்ண ட்ரை பண்ணி ஃபெயிலியர் இருக்கீங்க? இல்ல இல்ல, இவங்க மென் தான், இவங்க அடல்ட்ஸ். இவங்களுக்கு மேல லெஜெண்ட்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க. யாரு லவ்வே வேணாம் சந்தோஷமா இருக்கணும்னு கண்டிப்பா அவரை பத்தி தெரியல, ஆனா அந்த படமும் இதை பத்தி தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல இந்த மூணு கேட்டகரியில ஒருத்தர் தான் இருக்கும். ஸோ அந்த லைஃபை கடந்து வர்றதுதான் இந்த ஒரு படம். அண்ட் டீசர் ட்ரெய்லர்லாம் பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சூப்பர். ஸோ உண்மையாவே இது ஒரு சின்ன படம் தான், ஆனா we made with a very very big heart. ஒரு சின்ன படம்னு சொல்றல, அதுக்கு எப்பவுமே சொல்லுவாங்க சின்ன படம்னு சொல்லாதீங்க, budget never determines how film is, the amount of effort you put அதுதான் முக்கியம் அப்படின்னு. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய படம் நவம்பர் செவன்த் ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much. Thank you.
Thank you, thank you so much Kishen.